Name first of all. I didn't talk to anybody regarding this also.
இதெல்லாம் பார்க்குறாங்க ஆஃபீஸில்.
What do you think of him, sir?
sir உங்க இப்ப
I talked to lawyers only regarding case who are going there or like that only.
இரட்டை இலை சின்னத்துக்கு ஓபிஎஸ் அணியும் சசிகலா அணியும் போட்டி போட்டதை அடுத்து இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் முடக்கியது. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னத்தை பெற டிடிவி தினகரன் டெல்லியைச் சேர்ந்த தொழிலதிபர் சுகேஷ் சந்திரா என்பவருக்கு லஞ்சம் கொடுத்தது தெரியவந்துள்ளது. இது தொடர்பாக தொழிலதிபர் சுகேஷ் சந்திராவை போலீசார் கைது செய்தனர். தெற்கு டெல்லியில் சுகேஷ் சந்திரா தங்கியிருந்த ஹோட்டலில் நடத்தப்பட்ட சோதனையில் ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் பணத்தையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். இதைத் தொடர்ந்து சுகேஷ் சந்திராவை போலீசார் கைது செய்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் டிடிவி தினகரன் தரப்பிடமிருந்து பணம் பெற்றது உண்மைதான் என ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தார். மேலும் அறுபது கோடி ரூபாய் பேரம் பேசப்பட்டதாகவும் முதற்கட்டமாக ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய் பெற்றதாகவும் தெரிவித்திருக்கிறார். சுகேஷ் சந்திராவை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து விசாரித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து டிடிவி தினகரன் மற்றும் டெல்லி அதிமுக பிரமுகர் சந்திரசேகர் ஆகியோர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். இது தொடர்பாக அவருக்கு சம்மன் அளிக்கவும் போலீசார் முடிவு செய்திருக்கின்றனர். இதனிடையே அவர் கைது செய்யப்படலாம் எனவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இதற்காக டெல்லி போலீசார் டிடிவி தினகரனிடம் விசாரணை நடத்த இன்று மாலை சென்னை வர இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே டிடிவி தினகரன் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்ததற்கான ஆவணங்கள் சிக்கியதால் ஆர் கே நகர் இடைத்தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்தது. இந்த நிலையில் இரட்டை இலை சின்னத்தை பெற டிடிவி தினகரன் லஞ்சம் கொடுத்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார் டிடிவி தினகரன். அப்போது பேசிய அவர், டெல்லியில் கைது செய்யப்பட்டவர் தனக்கு யார் என்று தெரியாது என கூறியிருக்கிறார். மேலும் விரைவில் சசிகலாவை சந்திக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
யார் நெருக்க
After that, I spoke to my lawyer, who is and all I talked to him.
You haven't received,
And today we have filed already the petition. I will not be hearing according to me today. Uh, how can I call it? Because they are not going to alert it today. We have to file uh, our this thing affidavit, so we need time.
so you haven't received any communication from the crime branch.
No, no, I didn't receive any. I didn't know. I watched the T V, somebody, even not from your thing only I know that somebody has spoke like that. I didn't see any in that way.
இன்று உங்களுடைய பெங்களூர் பயணம்.
இருக்கீங்க.
Yeah, I'm, yeah, just I'm going to see my other side here. Because after election I was supposed to go on Saturday.
Tamil.
Uh, Saturday போறதா அன்னைக்கு.
இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.